அது கோாரோ மரவரிதோ தேவேந்திரோ நாடாருதோ வரையறோம் எந்த சமூகமானாலும் பாகுபாடற்று வாழ்ந்த ஒரு மனித புனிதருடைய சீர் வந்துரும்னு பண்ணினா அது நல்லது அவரு பேருக்கு பெருமை நீங்க இதை கேட்டாரா நீங்க இதை கேட்டாரா நீ செஞ்ச தவற மறைக்க என் தாத்தாவை தங்கத்துல மறைக்கிற அவர் நாடு பெற்று சுதந்திரமே நிறத்தில் தான் தங்கம் தரத்தில் இல்லைன்னாரு நீ அவரை போய் தங்கத்தில் மறைக்கும்போது போது பார்க்கும் கூசுது நீங்க ஒரு எளிய மகனை ஒரு சித்தர் ஞானி ஒரு யோகி அவரை போய் தங்கத்துல மூணா என் தலைமுறை எனக்கு பின்னாடி வருது தாத்தா அவர் ஜமீன் ஆனா எதுக்கு ஆசைப்பட்டதுங்க இல்லை வாழ்ந்தவர் உன் தாத்தனுங்கிற வரலாறு தான் என் பிள்ளைக்கு நான் கடத்தணும் நீ படோடமா கட்டி கொடி வாழ தாறு தங்கம் வெள்ளி எல்லாம் இவர் இதுதான் ஆடம்பரமா வாழ்ந்த ஒரு ஜமீன் போல இருக்குன்னு வரலாற்றை நீ தப்பா கடத்துற அதனாலதான் நான் அதை தடுத்து நிறுத்த நினைக்கிறேன் நீங்க இருப்பீங்க நான் வென்று வந்தேன்னா எடுத்துருவேன் தாத்தா பேர்ல எடுத்துட்டு அறக்கட்டளை போட்டு இந்த தங்கத்தை கொடு எவ்வளோ பணம் கொடுக்க ஆசைப்படுத்த கொடு அறக்கட்டளை ஏழை மக்களுக்கு சீர் சரியா இருக்கா பொறுத்துருவேன்